எனது அன்பிற்குரியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து முருகக் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தர் என்னோட என்கிட்ட வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க, கோயிலில் வந்து வெத்தலை தீபம் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து கோயிலில் வெத்தலை நம்ம வீட்டில் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் வெத்தலை தீபம் போடுவோம், தீ ஓரை பார்த்து போடுவோம். கோயில்லையுமே நீங்கள் செவ்வாய்க்கிழமை ஓரை பார்த்து போடலாம். நீங்கள் வந்து அந்த கோயிலில் போய் அந்த ஐயர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கணும், கேட்டுக்கணும். இந்த மாதிரி நான் வெத்தலை தீபம் போடுறேங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அந்த கோயிலில் போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு மாதிரி பராமரிப்பு பண்ணிகிட்ருப்பாங்க, ஒவ்வொரு விதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இப்படி கமெண்ட் பண்ணது மூலிமா உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிதுங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து நான் சொன்னது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா, கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.